திருநீற்று புதனே தபசு காலத்தின் தொடக்கம். திருநீற்று புதனே தபசு காலத்தின் தொடக்கம். இக்காலத்தில் நம் உடல் சொகுசை தேடக்கூடாது என்பதும் இதில் அடக்கம். திருநீற்று புதனே தபசு காலத்தின் தொடக்கம். இக்காலத்தில் நம் உடல் சொகுசை தேடக்கூடாது என்பதும் இதில் அடக்கம். திருநீற்று புதனன்று தபசு காலம் தொடங்கும். திருநீற்று புதனன்று தபசு காலம் தொடங்கும். திருச்சுதனின் பாடுகளே இதில் அடங்கும். திருச்சுதனின் பாடுகளை தியானிக்கின்ற காலம் இது. திருச்சுதனின் பாடுகளை தியானிக்கின்ற காலம் இது. நம்மை திருச்சுதனோடு இணைப்பதற்கு திரு அவை போட்ட பாலம் இது. திருச்சுதனின் பாடுகளை தியானிக்கின்ற காலம் இது. நம்மை திருச்சுதனோடு இணைப்பதற்கு திரு அவை போட்ட பாலம் இது. திருச்சுதன் கேடுகெட்ட நமக்காக பாடுபட்ட நினைவு கூறும் நேரம் இது. திருச்சுதன் கேடுகட்ட நம்மை நமக்காக பாடுபட்டதை நினைவு கூறும் நேரம். திருச்சுதனின் தோள்களையும் வாள் போல அறுத்தது நாம் பாவச் சுமையின் பாரம். இது திருச்சுதன் கேடுகட்ட நமக்காக பாடுபட்டதை நினைவு கூறும் நேரம். திருச்சுதனின் தோள்களையும் வாள் போல அறுத்தது நம் பாவ சுமையின் பாரம். திருச்சுதனின் பாடுகளோ நம் மனதிற்கு வருத்தத்தை கொடுக்கும். திருச்சுதனின் பாடுகளோ நம் மனதிற்கு வருத்தத்தை கொடுக்கும். திருச்சுதனின் பாடுகளை தியானிப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்வுக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். திருச்சுதனின் பாடுகளை தியானிப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்வுக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். திருச்சுதனின் பாடுகளை தியானிப்பதுதான் நாம் ஞானியாவதற்கு வழி. திருச்சுதனின் பாடுகளை தியானிப்பதுதான் நாம் ஞானியாவதற்கு வழி. தியானிப்பவர்கள் கண்ணுக்கு விண்ணகத்தை வழிகாட்டுகிறது ஞானத்தின் ஒளி. இக்காலத்தில் நாம் இருக்கும் உண்ணா நோன்பும் நாம் விண்ணகஞ்செல்ல உதவும். இக்காலத்தில் நாம் இருக்கும் உண்ணா நோன்பும் நாம் விண்ணகஞ்செல்ல உதவும். நாம் இறந்தவுடன் தானாகவே திறந்துவிடும் விண்ணகத்தின் கதவும். தபசு காலத்தில் நாம் பவுசு காட்டாமல் இருப்பது அவசியம். தபசு காலத்தில் நாம் பவுசு காட்டாமல் இருப்பது அவசியம். நாம் இருக்கும் தபசில்தான் இருக்கிறது விண்ணகத்தின் ரகசியம். நாம் இந்த தபசு காலத்தில் தான தர்மமும் செய்யலாம். நாம் இந்த தபசு காலத்தில் தான தர்மமும் செய்யலாம். தான தர்மம் செய்தால் வானகத்திலும் உய்யலாம். நாம் இறை வார்த்தை சிந்தித்து பார்ப்பதுதான் தியானம். நாம் இறை வார்த்தையை சிந்தித்து பார்ப்பதுதான் தியானம். இறை வார்த்தையில்தான் கொட்டி கிடக்கிறது ஞானம்.
நாம் இந்த தவக்காலத்திலும் திருச்சுதனின் பாடுகளை தியானிப்போம். நாம் இந்த தவக்காலத்தில் திருச்சுதனின் பாடுகளை தியானிப்போம். ஏழை நாம் நம் மூளையிலும் ஞானத்தை சேமிப்போம். நாம் இந்த தவக்காலத்தில் திருச்சுதனின் பாடுகளை தியானிப்போம். ஏழை நாம் நம் மூளையிலும் ஞானத்தை சேமிப்போம். கேடுகெட்ட நமக்காகத்தானே திருச்சுதனும் பாடுபட்டார். கேடுகெட்ட நமக்காகத்தானே திருச்சுதனும் பாடுபட்டார். திருச்சுதனின் பாடுகளை தியானிக்க மனமில்லாத சிலரோ திரு அவையை விட்டே ஓடிவிட்டார். கேடுகெட்ட நமக்காகத்தானே திருச்சுதனும் பாடுபட்டார். திருச்சுதனின் பாடுகளை தியானிக்க மனமில்லாத சிலரோ திரு அவை விட்டே ஓடிவிட்டார். திருச்சுதனோ திரு அவைக்காக பாடுபடுகிறவர்களுக்குத்தான் விண்ணகத்திலும் வீடு தருவார். திரு அவைக்காக உழைக்கிறவர்களை விண்ணகம் அழைத்துச் செல்ல திருச்சுதன் மீண்டும் வருவார். திருச்சுதனோ திரு அவைக்காக பாடுபடுகிறவர்களுக்குத்தான் விண்ணகத்திலும் வீடு தருவார். திரு அவைக்காக உழைக்கின்றவர்களை விண்ணகம் அழைத்துச் செல்ல திருச்சுதன் மீண்டும் வருவார்.